Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு உதவி புரியக்கூடிய ஒரு மலரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மலரை வந்து நீங்கள் முறையாக நான் சொல்கிற மெத்தடில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த நீண்ட நேரம் இல்லறம் இல்லாமல் போகிறது, அதே நேரத்தில் சில பேருக்கு நீர்த்து போன திரவம் வெளியே, அதாவது வெள்ளை திரவம் ஆண்களுக்கு வந்து நீர்த்து போய் ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட், ப்ளஸ் வந்து உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு எப்படி செய்யணும், என்ன இந்த மலரை வச்சுட்டு எந்த மாதிரி பயன்படுத்தணுங்கிற எல்லாமே A to Z நான் சொல்லித்தரப்போகிறேன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும்போது மருந்து மாத்திரைகளினுடைய உதவிகள் இல்லாமல் நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு உண்டான பலத்தை நீங்கள் இயல்பாகவே பெற்றிருப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சில நேரங்களில் நீண்ட பதிவாக இருக்குங்க, எப்படிங்க பார்க்கறதுங்கிறாங்க. எத்தனையோ விஷயத்துக்காக உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய லைஃப்பில் வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டான ஏன் இல்லறத்துக்காக நீங்கள் ஒரு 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 15 நிமிஷம் 20 நிமிஷம் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் அதை ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனை. போகிற போக்கில் அந்த லேகியத்தை சாப்பிடுங்க, இதை கிண்டி சாப்பிடுங்க அப்படின்னுட்டு நாம் சொல்ல முடியாது. நாம் வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதுக்கான தீர்வு என்னன்னு நீங்கள் ஆரம்பம் முதல் முடிவு வரை தெரிஞ்சாதான் விஷயத்தையே புரிஞ்சிக்க முடியும். அதனால் தயவு செய்து பதிவை முழுமையாக பார்க்கும்போது தான் இதில் இருக்கிற கருத்து புரியும். எண்டில் பார்த்தீங்கன்னா, ஓ இப்படி தானா, இந்த மாதிரி தானா அப்படின்ட்டு நீங்களே நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதனால் பதிவை தயவு செஞ்சு முழுமையாக பார்த்து உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஆண்களினுடைய அந்த நீண்ட நேர இல்லறம், நீண்ட நேர உடல் பலம், இதை வந்து நிறைய ஆண்கள் வந்து விரும்புகிறாங்க. அந்த ஆண்மை பலம் அப்படிங்கிறதையே நிறைய பேர் வந்து ஒரு டாப்பிக்காக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. ஆக்சுவலாக ஆண் அப்படிங்கிறவரோட பலம் எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை மதிக்கிறதுல தான் இருக்கு, ஒரு பெண்ணை அன்பா நடத்துறதுல தான் இருக்கு, மற்றவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையில தான் இருக்கு. என்ன சொல்ல போனா ஒரு ஆணை ஆணுன்னு சொல்றதே எப்படின்னா ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிற மரியாதையை வச்சுதான். சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லறத்துல வந்து இருந்து நான் அதில் அசுரசூரனா இருந்தாதான் நான் வந்து ஒரு ஆண் அப்படின்னு நினைக்கிறாங்க. மிக மிக தவறான கருத்து, சரிங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ஆண் சக்தி அப்படிங்கிறது, அந்த ஆண்மை அப்படிங்கிறது பெண்ணுக்கு கொடுக்கிற மரியாதை. அந்த பெண் உங்களிடத்துல விரும்பி இருந்தால் அப்படின்னு சொன்னா அது ஒரு இனிமையான இல்லறம். கணவன் மனைவிக்குள்ளேயே இன்னைக்கு யாருமே விரும்பி இல்லறத்துல இருக்கிறது இல்லை. அதனாலதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை வருது. ஏன்னா நான் நம்ம சேனல் ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் சொல்றதுதான், ஆணினுடைய எண்ணம் காமம் பிளஸ் காதல். முதல்ல அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி காமத்துக்கு, அடுத்தது காதலுக்கு. ஆனா பெண்ணினுடைய எண்ணமாகப்பட்டது காதல், காதல் அன்பு சம்பந்தப்பட்டது. ஸோ அந்த ரெண்டும் இணையும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆண் சில நேரங்கள்ல அவனுடைய செயல்ல தவறி விடுகிறான். அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவன் வளர்ந்த விதம், அவனுக்கு சொல்லி கொடுத்த விஷயம். அதுவும் நம்மளோட இந்தியாவில் ஆண்னா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, பெண்ணா ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இதனாலேயே ஆண் வந்து பெரிய உச்சாணி கும்பலை ஏறி உக்காந்த மாதிரி, அவனுக்கு 2 கொம்புல 4 கொம்பு இருக்கிற மாதிரி பெண்ணை ட்ரீட் பண்றது. ஒரு பெண் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். ஒரு ஆணை அவன் எப்பேற்பட்ட வீர சூரனா இருந்தாலும் சரி, அவனை ஒரு நிமிஷத்துல ஒண்ணுமே இல்லாம ஆக்க முடியும். அதுக்கு உதாரணம் இந்த இல்லறம். ஒரு ஆணை வந்து ஒரு பெண் பார்த்து நீ ஒரு ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னா அந்த ஆண் எப்பேற்பட்ட வீரனா இருந்தாலும் அங்க ஒண்ணுமே இல்லாம போயிடுவான், பீஸ் போன பல்கு மாதிரி ஆயிடுவான். ஸோ ஒரு பெண்ணோட கையில தான் இருக்கு, சரிங்களா, ஒரு ஆணை ஆணாக மாற்றுவது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால நான் அடிக்கடி சொல்றதுதான், ஒரு இனிமையான இல்லறம் நடக்க வேண்டும் என்றால் முதலில் பேசுங்கள், காதலை வெளிப்படுத்துங்கள், கொஞ்சுங்கள், புது புது விதமான விஷயத்தை தெரிந்து கொண்டு அதை வந்து அப்ளை பண்ணுங்க. எத்தனை பேரு உங்களுடைய மனைவியோட இந்த ஒரு இல்லற விஷயம், அந்த கொஞ்சுதல், காதல் மொழி, இதை ஒரு அரை மணி நேரம் டெய்லி பேசியிருக்கீங்க? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ அழகா இருக்க, இந்த உடை உனக்கு நல்லா இருக்கு, உன்னாலதான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன், ரொம்ப நன்றி, நீ எனக்கு கிடைச்சது வரம். இந்த மாதிரி எந்த ஆணாவது தன்னுடைய மனைவியிடத்துல பேசுறாங்களா? கல்யாணமாயி ஒரு 3 மாசம் பேசுவாங்க. அதான் அந்த காலத்திலேயே சொன்னாங்க, ஆசை 60 மோகம் 30.
ஸோ அந்த 3 மாசத்தை விடுங்க, அது கணக்கிலேயே சேராது. அதுக்கப்புறமேட்டு ஒரு பெண்ணை ஆண் கண்டுக்கிறதே இல்லை. இந்த கண்டுக்காத நிலையை அடையும் போது அந்த பெண்ணோட மனநிலை எப்படி ஆகும்னா, நாம இவருக்கு எந்த மாதிரி ரோல் மட்டும் பிளே பண்றோம், சமைக்கிறது மட்டும்தானா, வீட்டு வேலை செய்யறது மட்டும்தானா, குழந்தை பெக்கிறது மட்டும்தானான்ட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு விதமான எண்ணம் தோன்றிவிடும். ஒரு ஆண் நம்மை விரும்பவில்லை என்று ஒரு பெண் நினைத்து விட்டால் விபரீதமான விஷயங்கள் எல்லாம் அந்த குடும்பத்துல ஏற்பட்டுவிடும். அந்த நிலையை ஒரு ஆண் வந்து வைக்கவே கூடாது. இப்ப என்னங்க பண்றது? ஒரு பெண்ணுடைய மனநிலையை புரிந்து கொண்டு நடப்பது ஆணினுடைய கடமையாகிறது இந்த இடத்துல, வேற வழியே இல்லை. இதுதான் ஒரே வழி. ஸோ இப்படி நாம தேடி பிடிச்சி நாம வந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஒரு காதலோடு அந்த பெண்கிட்ட அப்ளை பண்ண, ஒன்றும் இல்லை, உட்காந்து ஒரு அரை மணி நேரம் அன்பா பேசினாலே போதும். இதுக்கு பெரிய டாப்பிக்காக சொல்லலாம் தேவையில்லை. இந்த விஷயத்தை நீங்க செயல்படுத்துனீங்கன்னாவே அந்த பெண் வந்து உங்களை எப்படி இயக்கணுமோ அப்படி இயக்கிடுவா. பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஆண்கள் தான் இல்லறத்துல நல்ல முறையில அப்படியே ஈடுபட முடியும், பெண்கிறவ வந்து ஒண்ணுமே இல்லை, ஆண் நினைச்சாதான் எல்லாமே செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயம் தெரியுமா, ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டி வந்து ஆண், அந்த வண்டியை ஓட்டுறவ பெண். ஸோ இந்த வண்டி மட்டும் ஒன்று இருந்தால் வெறும் நின்றுக்கிட்டே தான் இருக்கும், இன்ஜின் வேலை செய்யாமல் ஸ்டார்ட் ஆகாமல் நின்றுக்கிட்டே தான் இருக்கும். அந்த வண்டி மேலே ஒரு பெண் ஏறி உட்காந்து அதை ஓட்டும் போது தான் வண்டியே ஓடும், இயங்கும். ஸோ பெண் தான் இயக்குபவள். அந்த பெண் வந்து ஒரு உங்கள் மேலே பிரியமா ஆசையா அன்பாக இருக்கும்போது உங்களை எந்த மாதிரி இயக்கணுமோ அந்த மாதிரி அந்த பெண் வந்து காதல் உணர்வோடு இயக்குவாள். இது வந்து நாம் ஓப்பனாக, ரொம்ப ஓப்பனாக சொல்லிட முடியாது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யூன்யம் வந்து ஒரு அந்யூன்யமா இருக்கும்போது அந்த பெண்ணின் கையால் எல்லாமே போயிடும். ஆண்களுக்கு அந்த நீண்ட நேரம்ங்கிறது இயற்கையாகவே கிடைச்சு விடுது. அதே ஒரு பெண்ணுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களை பார்த்து மூஞ்ச அந்த நேரத்துல ஒரு திருப்பு திருப்பிட்டா அப்படின்னா உங்களால அதுக்கு மேல அங்க வேலை செய்யவே முடியாது. ஏன்னா மைண்டு சம்பந்தப்பட்டது, இல்லறம் வைக்கவே முடியாது, மைண்டு சம்பந்தப்பட்டது. அதாவது உளவியல் ரீதியானது இல்லறம். பல பேர் உடல் ரீதியானதுங்கிறாங்க, சரிங்களா? பட் உடல் ரீதியானது அல்ல ஒரு இல்லறம் என்பது. இல்லறம் என்பது உளவியல் ரீதியானது, மன ரீதியானது.
ஸோ மனதளவில் நீங்கள் முடியும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஸ்ட்ராங்காக ஒரு அன்பான காதலோடு உங்களுடைய மனைவியை நெருங்கினீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல நீண்ட நேரம் இயற்கையாகவே கிடைக்கும் என்பதை மறந்துடக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த நீண்ட நேரம்ங்கிற கான்செப்டே தப்புன்னு நான் சொல்லுவேன். அந்த கான்செப்டே முதல்ல தவறு. இது யார் கண்டுபிடிச்சி சொல்றாங்கிறதே எனக்கு புரியல. யாரை கேட்டாலும் நீண்ட நேரம் நீண்ட நேரம் நீண்ட நேரம்ங்கிறாங்க. ஒரு விஷயத்த நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பேரே சிற்றின்பம். இல்லறத்தை நம்ம முன்னோர்கள் என்ன பேரால் அழைச்சாங்கன்னா சிற்றின்பம்ங்கிற பேரால அழைச்சாங்க. சிற்றின்பம்னா என்ன? சிறிய இன்பம், கொஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பம் தான் சிற்றின்பம். நிறைய பாருங்க, கொஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பத்துக்காக எதுக்குங்க லைஃப்பை தொலைக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி இது நிறைய விஷயங்களுக்கு வருது. இந்த போதைக்கு அடிமையாகிறது இதெல்லாம் சிற்றின்பத்துல தான் சேரும். இது நான் ஏன் போதையோட ஒப்பீடு செய்யணும்னா, கணவன் மனைவி இல்லாம தவறான வழியில போறவங்களுக்கு தான் அந்த போதையோட நான் ஒப்பிட்டு சொன்னேன். மற்றபடி கணவன் மனைவியோடு இருக்கிறவங்களுக்கு புனிதமானது. கோயில் சிற்பங்கள்லயே வடிவமைச்சிருக்காங்க, புனிதமானது. ஒழுக்கத்தோடு இது நிகழ்ந்தால் அது புனிதமானது, கடவுளுக்கு நிகரானது. ஸோ இந்த நீண்ட நேர இல்லறம்ங்கிற கான்செப்டே முதல்ல ஒரு ஒரு இப்பதான் அது வந்துகிட்டு இருக்கு. அது தேவையாங்கிறத யோசிக்கணும். சிற்றின்பம் என்பது கொஞ்ச நேரம் தான் இருக்கணும். அது கொஞ்ச நேரம் இருந்தால் தான் அதனுடைய இன்பத்தை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியும். இன்னும் சொல்லணும்னா 4 நிமிடங்களிலிருந்து 9 நிமிடங்கள் வரை, கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கூட இல்லை, 9 நிமிஷம் உங்களால் இல்லறத்துல ஈடுபட முடியுது அப்படின்னு சொன்னாலே அது திருப்திகரமான இல்லறமாக கணக்கீடு செய்யப்படுது. 1 மணி நேரம் ஈடுபடணும், 2 மணி நேரம் ஈடுபடணும், 3 மணி நேரம் ஈடுபடணும், இதெல்லாம் இல்லைங்க. உங்களால் ஒரு 4லிருந்து 9 நிமிடங்கள் ஈடுபட முடிந்தால் இல்லறத்தில் அதுவே போதும். அதுவே உங்களுக்கு ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். சரி, இதை பெண்கள் விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா விரும்புவாங்க. காதலோடு அவர்களை நெருங்கி அவர்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷத்துல ஒரு இனிமையான இல்லறத்துல இருந்தீங்கன்னா, அதன் பிறகு காதலை வெளிப்படுத்தினீங்கன்னா, அன்பா பேசுனீங்கன்னா, அதை அவங்களுக்கு அதுதான் தேவை. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல ஒரு பெண்ணுக்கு திருப்தியை கொடுக்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அதாவது வாக்ஷாயினர் அப்பயே சொல்லிட்டார், என்னென்ன மாதிரி செய்யணும், எப்படி நிலைகள் செய்யணும், என்ன மாதிரி ஏதுன்ட்டு. இவங்க புதுசு புதுசா உட்காந்து எழுதுவாங்களாட்டங்குது, இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு. கண்டிப்பா இதெல்லாம் தேவையற்ற சிந்தனை என்பதை நீங்க மறந்துடக்கூடாது.
இல்லறத்துக்கான நேரம் ரொம்ப நேரம் இருக்கலாமான்னா இருக்கலாம், தப்பு இல்லை. அது ஒரு புற விளையாட்டுகளில் கொஞ்சுதல், முத்தமிடுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் வந்து ஈடுபடலாம். பட் ஆனால் இந்த நீடித்த இல்லறத்திற்கு ஒரே ஒரு விஷயந்தான், அந்த குழந்தை பிறத்திற்கான விஷயம் தான். ஆண் உச்ச ஆனால் ஒரு 4லிருந்து 9 நிமிடங்கள் தாக்கு பிடிக்க முடியுதுன்னாவே அது நார்மல் தான். அது நார்மல் தான். அதை நினச்சி நீங்கள் ரொம்ப பயப்பட தேவையில்லை. பெண்கள் உங்களிடம் விரும்புவது அன்பு தான். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெண்ணுடைய மனநிலை அன்பு சார்ந்தது தான். இதை மீறி நீண்ட நேரம் நாங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சில சித்த வைத்தியங்கள் இருக்கு. அதை யூஸ் பண்ணீங்கன்னா நீண்ட நேரம் உங்களால் ஆக்டிவாக இருக்க முடியும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும், புத்துணர்ச்சியாக இருக்க முடியும். அதில் ஒன்று தான் செம்பருத்தி மலர். இந்த செம்பருத்தி மலரை தங்க பஸ்ப மூலிகைன்னு சொல்கிறோம். இந்த தங்க புஷ்பங்கிற பேரை கூட நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்களும் பெரிய பதவியில் இருக்கிறவங்களும் செல்வந்தர்களும் இந்த தங்க புஷ்பத்தை பயன்படுத்தினாங்க. இந்த தங்க புஷ்பத்தை உடலில் நாம் யூஸ் பண்ணுறதுனால, உட்கொள்றதுனால நம்மளுடைய வயோதிகம் தடுக்கப்படுது, இளமை மறுபடியும் நமக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்யுது. ஏன்னா பல பேர் இந்த வயோதிகத்தினாலையும் உடல் சரியா ஒத்துழைப்பு கொடுக்காத மாதிரியும், அதாவது உடல் பலம் இல்லாதனாலையும் தான் இந்த இல்லறத்துல கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த தங்க புஷ்பம் உதவி செய்யும். குறிப்பா இளமையோடு உங்களை இருக்க செய்து முதுமையை தவிர்த்து நீண்ட நேரம் நீங்கள் இன்பமாக இருப்பதற்கு இந்த ஒரு தங்க புஷ்பம் உதவி செய்யும். தங்க புஷ்ப மூலிகைகள் நிறைய இருக்கு, நிறைய மூலிகைகள் இருக்கு. அதில் ஒரு மூலிகை தான் இந்த செம்பருத்தி மலர். தினம் 3 செம்பருத்தி மலர்களை நீங்கள் சாப்பிட வேண்டும். இதழ்களை மட்டும் நீங்கள் சாப்பிடலாம். காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரச்ச உங்களுக்கு வந்து தங்க புஷ்ப சத்து, அதாவது இந்த தங்கச்சத்து உடல் அதிகமாகும், இளமை திரும்பும், முதுமை நீங்கும், உங்களுடைய தாது கெட்டிப்படும். அதாவது தண்ணி மாதிரி போகுதுங்க, சலசலன்னு போகுதுங்க, கெட்டியாக இல்லைங்க அப்படிங்கிறதெல்லாம் கெட்டியாகும். உயிர் அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், நீண்ட நேர இல்லறம் அமையும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அதனால் இந்த செம்பருத்தி மலர் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் சைடு எஃபெக்ட் கிடையாது, பக்க விளைவுகள் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு இதன் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகள் தான் கிடைக்கும். ரெகுலராகவே நீங்கள் வந்து லைஃப் லாங் எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். செம்பருத்தி மலர் லைஃப் லாங்கே நீங்கள் சாப்பிடலாம், தப்பே இல்லை. டெய்லி 3 மலர்கள் எடுத்துக்கிறது. அதுவும் 5 இதழ் கொண்ட செம்பருத்தி. அடுத்து டவுட் வரும், செம்பருத்தி பூங்குறீங்க, நிறைய வண்ணங்கள்ல இருக்கு, நிறைய ரகங்கள்ல இருக்கு, அடுக்கு செம்பருத்தியா இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு, நிறைய நிறைய வண்ணங்கள்ல இருக்கு, மஞ்சள் கலர்ல இருக்கு. என்ன மாதிரி வண்ணங்கள்ல இருக்கிறத பயன்படுத்த சிவப்பு நிறத்தை கொண்ட 5 இதழ்களை கொண்ட செம்பருத்தி, இதுதான் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுறது. ஸோ இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அற்புதமான அளவுக்கு பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு ஆண் வந்து நீண்ட நேரத்தில் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னா அடிஷ்னலான சில விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதில் ஒன்று தான் பசும்பால் குடிக்கிறது. இல்லறம் ஈடுபடுவதற்கு முன்னாடி ஒரு டம்ளர் நல்ல பசும் பாலே இளஞ்சூட்டலை ஆண்கள் குடிக்கிறதின் மூலமாக உடல் சோர்வு நீங்கி இரத்த ஓட்டம் அதிகரித்து நரம்புகள் முறுக்கேறி மன ரீதியான பயம், பதட்டம் ஆகியவை நீங்கி நீண்ட நேர இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது பால் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பாலில் இருக்க விஷயம் என்னன்னா, பாலை சுண்ட காய்ச்சுவாங்க. மற்ற நாட்களில் இந்த பாலை காய்ச்சுற மாதிரி காய்ச்ச மாட்டாங்க. பாலை வந்து ஊற்றிட்டு, இப்போ நீங்கள் 2 பங்கு பால் ஊற்றுனீங்கன்னா அந்த 1 பங்கு பாலாக சுண்ட காய்ச்சிட்டு அந்த பாலை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது உள்ளுக்கு எடுத்துக்குவாங்க. இந்த பாலை வந்து நீங்கள் உள்ளுக்கு குடிக்கிறதுனால நீங்கள் வந்து மன ரீதியாக ஒரு அமைதி நிலையை அடையிறீங்க. ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இல்லறம் என்பது மன ரீதியானது. மன ரீதியாக நீங்கள் ஃபிட், I am perfect அப்படிங்கிற மனநிலையை வரணும். அந்த சமயத்தில் மனக்குழப்பம் அது இதுன்னு வந்துச்சுன்னா கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அதை தவிர்க்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த பாலை குடிக்கிறது. ரிலாக்ஸான மைண்ட் செட்டில் இருக்கும். அதே மாதிரி அந்த ரிலாக்ஸான மைண்ட் செட்லையும் ஒரு பயம் பதட்டம் இல்லாத மைண்ட் செட்லையும் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளவு நேரம் விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் ஈடுபடலாம். இயற்கையாகவே ஈடுபடலாம். சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட்டே இருக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க மனநிலை சார்ந்தது, ஆண்களினுடைய மனநிலை சார்ந்ததாக இது அமையுது. ஸோ நீங்கள் பால் குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா அதுவும் ஒரு கூடுதலாக நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு ஒரு டிப்ஸாக அமையும். சரிங்களா? மற்றும் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இரவு நேரம் சிறந்ததோ, இரவுல சாப்பிட்டுட்டு 3-4 மணி நேரம் கழித்து இல்லறத்தில் ஈடுபடுவது சிறந்தது. பல பேர் வந்து இது ஒரு கேள்வியாகவே கேட்குறாங்க, இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு எந்த நேரங்க சரி அப்படிங்கிறாங்க. இரவுல ஈடுபட்டீங்கன்னா சாப்பிட்டு 3-4 மணி நேரம் கழித்து இல்லறத்தில் ஈடுபடுங்கள்.
காலையில் நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் விடியற் காலையில் ஈடுபடுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது விடியற்காலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், இதுதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்றது. பிரம்மனினுடைய வேலை என்ன? மும்மூர்த்திகள்ல பிரம்மனினுடைய வேலை இந்த படைத்தல் வேலையை செய்யறது. ஸோ படைக்கக்கூடிய வேலையை செய்யற பிரம்மனினுடைய வேலையை நீங்க செய்யறது, சிருஷ்டிக்கிற வேலையை செய்யறீங்க, அதான் தாம்பத்தியம். ஸோ அந்த விஷயத்தை செய்ய பிரம்ம முகூர்த்தம் ஏற்புடையது. பிரம்ம முகூர்த்தத்துல தாம்பத்தியத்தில் இருக்கிறதும், புது கலைகளை கற்றுக்கிறதும், அதே மாதிரி பக்தியில ஈடுபடுறதும் சிறந்ததாக கருதப்படும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் இருக்கலாம். ஏன்னா ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரமும் இந்த அதிகாலை பொழுது. அதிகாலையில் நீங்கள் ஈடுபடும் போது எந்த விதமான மனப்பதட்டமும் இல்லாமலும், மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமலும் உங்களால் நீண்ட நேரம் ஒரு இன்பமான இல்லறத்தில் ஈடுபட முடியும். இது வந்து ஆண்களுக்கு உண்டான ஒரு ப்ளஸ். ஏன்னா பல பேர் மருந்து மாத்திரை பின்னாடி தான் ஓடுவோம், பல பேருக்கு தெரியாது விடியற் காலத்தில் ஈடுபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஈடுபடுறதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி பரஸ்பரமாக பேசுறது, காதலை பகிர்ந்து கொள்வது, அன்பாக நடந்து கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக எடுத்தோம் கவுத்தோன்னு ஸ்டார்டிங் போகிறதும் தெரியாத எங்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. சில ஆண்கள் பெண்கள்கிட்ட பேசுறது கூட இல்லை தங்களுடைய மனைவி கிட்ட. அந்த மாதிரிலாம் இல்லாமல் காதலோடு வெளிப்பட்ட காமம் உங்களுக்கு சிறந்த நீடித்த நேரத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.